ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம், கர்த்தர் கிதியோன் மூலமாக மீதியானியரை தோற்கடித்த அந்த சம்பவத்தை குறித்து நாம் இங்கே வந்து பார்க்கிறோம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சில நாட்களாக நாம் கிதியோனை குறித்த சில காரியங்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய அழைப்பு, அவன் அதற்கு வந்து சொன்ன காரணங்கள், அதையெல்லாம் ஆண்டவர் வந்து மேற்கொண்டு அவனை ஊழியத்திற்கு அழைத்ததை, தன்னுடைய ஜனங்களை மீட்பதற்கு அவனை அழைத்ததை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது மீதியான அந்த மீதியானியரை தோற்கடிப்பதற்காக கர்த்தர் செய்த சில காரியங்களை நாம் இந்த அதிகாரத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த யுத்தத்துக்காக கர்த்தர் என்னெல்லாம் செஞ்சார், எப்படி அந்த மீதியானரை தோற்கடிப்பதற்கு கிதியோனை பயன்படுத்தினார், கிதியோனு கூட இருந்தவங்கள எப்படியெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிறத குறித்து ரொம்ப தெளிவாக இந்த அதிகாரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் நம்ம சில காரியங்களை நாம் தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அந்த இரண்டாம் வசனத்தில் அங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் மீதியானியரை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன். ஆனால் இந்த யுத்தத்திற்கு, இந்த மீதியானியரை மீட்கக்கூடிய இந்த யுத்தத்திற்கு உன்னிடத்தில் இருக்கிற ஜனங்கள் வந்து மிகுதியாக இருக்கிறார்கள், நிறையா இருக்கிறாங்க. நிறைய பேரை வச்சு மீட்பது வந்து என்னுடைய இது கிடையாது. அதனால் உங்ககிட்ட வந்து இருக்கிற ஜனங்கள் வந்து அதிகம் பேராக இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் தேவையில்லை. ஏன் தேவையில்லை, ஏன் கொஞ்சம் பேர் போதும், ஏன் இவ்வளோ பேர் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஆண்டவர் ஒரு காரணமும் சொல்கிறார். ஏன்னா நாளைக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்ச பிறகு அந்த யுத்தத்தில் வந்து ஜெயித்த பிறகு இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் தான் அந்த காரியத்தை வந்து செஞ்சோம், எங்களுடைய பலத்தால் நாங்கள் வந்து இந்த யுத்தத்தில் நாங்கள் ஜெயித்தோம், எங்களுடைய ஞானத்தினால தான் நாங்கள் வந்து இந்த காரியத்தெல்லாம் சாதித்தோம், அல்லது எங்களுடைய கைகளால் நாங்கள் மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்கள் வந்து சொல்லிடுவாங்க. அது அழகான ஒரு வார்த்தை அந்த வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வீம்பு பேசுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. வீம்பாக பேசுவாங்க, அல்லது அதுக்கு இன்னொரு அர்த்தம் சொன்னால் பெருமையாக பேசுவாங்க. ரொம்ப பெருமையாக மேட்டிமையாக நினச்சி நாங்கள் தான் ஐயா, நாங்கள் தான் இந்த காரியத்தை செஞ்சோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அநேக ஜனங்களை வந்து நம்ம சுற்றி இருக்க ஜனங்களை நம்ம பார்க்குறோம். அநேகர் இப்படி பேசுவாங்க, நான் தான், என்னுடைய திறமையை பார்த்தியா, என்னுடைய ஞானத்தினால நான் அதை செஞ்சேன், என்னுடைய படிப்புனால தான் அந்த காரியம் நடந்துச்சு, என்னுடைய காரியம்தான், என்னுடைய பலத்தை வச்சு நான் செஞ்சேன்னு சொல்லி அநேக நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய அந்த திறமையும் இதைத்தான் வந்து முன்னால் நிறுத்துவாங்க, ஆண்டவரை மறந்து போவாங்க. அதனால தான் ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, இவ்வளவு ஜனங்கள் போய் சண்டை போட்டு ஜெயிச்சாச்சுன்னா அவங்க நாங்கள் தான் மேற்கொண்டோன்னு சொல்லுவாங்க, அதனால் இவ்வளோ பேர் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். இதில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவுபடுத்த தெளிவுபடுத்திக்கணும். நம்ம தெளிவுபடணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் விரும்புகிறார். அது என்ன காரியம் அப்படின்னா, ஆண்டவருடைய பிரசன்னமும் அவருடைய செயல்பாடும் மட்டும்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து வெற்றியை கொடுக்க முடியும்.
ஆண்டவருடைய அந்த ஞானம், ஆண்டவருடைய பலன், ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய மகத்துவம், இதுதான் ஒரு வந்து ஒரு வெற்றியை வந்து யாருக்குமே கொடுக்க முடியும். ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாமல், ஆண்டவருடைய வல்லமை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு காரியத்திலையும் ஒரு சின்ன வெற்றி கூட பெற முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் உணரணும். சகரியா தீர்க்கதரிசி வந்து அழகாக சொல்கிறாரு. நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அங்கே அழகாக சொல்லியிருக்கு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்முடைய பலத்தினாலேயோ அல்லது நம்முடைய பராக்கிரமத்தினாலேயோ அது நடக்காது. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை வந்து நம்ம இதில் வந்து கரெக்டாக நம்ம வந்து பார்க்குறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய சவால்களாக இருக்கலாம், பெரிய பெரிய போராட்டங்களாக இருக்கலாம், பெரிய ஒரு யுத்தமாக இருக்கலாம். சத்துருவை ஜெயிக்கணும் அப்படின்னா நம்முடைய பலன் அது ஒன்றுமே உதவாது. கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அந்த உன்னதமான தேவனுடைய சகல வல்லமை பொருந்திய அந்த காரியம்தான் எல்லாத்தையும் வந்து வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம மறந்து போகக்கூடாது. நம்ம பெரிய சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு தேவையான நல்ல ஊக்கத்தையும் நல்ல பலத்தையும் ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆண்டோடைய கிருபை இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதே போல தான் ஆண்டோடைய பணியை நிறைவேற்றுவது, ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிறதுக்கும் நம்முடைய ஞானத்தினால் நம்ம பேசுகிற பேச்சு, நம்முடைய ஞானத்தினால் செய்கின்ற காரியம் அல்லது நம்முடைய திறமையினால் செய்கின்ற காரியம்லாம் அதெல்லாம் ஒன்றுமே ஒரு சின்ன நபரை கூட ரட்சிக்காது. ஆனால் ஆண்டோடைய பலத்தோடு ஆண்டோடைய ஞானத்தோடு ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் போதும், அது அந்த சின்ன வார்த்தையை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவார். ஒரு வார்த்தை போதும். மற்றபடி ஆண்டோடைய உதவி இல்லாமல் நம்ம எவ்வளோதான் வார்த்தை ஜாலமாக பேசினாலும், எவ்வளோதான் வார்த்தையை அலங்கரித்து பேசினாலும் ரட்சிப்புக்கு அது வந்து பயன் தராது. ஒரு வேளை கேட்குறவங்களுக்கு ஒரு வேளை நல்லாயிருக்கும், ஆனால் அதில் அதன் மூலம் ரட்சிப்பு வராது, ஒரு மீட்பு வராது. ஒரு மீட்பு வரணும் அப்படின்னா ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் அந்த ஒரு வார்த்தையானது அந்த எதிரில் இருக்க மனிதனுடைய உள்ளத்தில் அது பேசும். ஆண்டவர் பேசுவார். அப்போ தான் அது வந்து அவர் அவன் வந்து பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஒரு மீட்பை கொண்டு வரும். அதனால் இந்த யுத்தத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்ட ஒரு நல்ல ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, அநேகரை கொண்டல்ல, கொஞ்சம் பேரை கொண்டு கூட ஆண்டவர் ரட்சிக்க முடியும். அதனால் இங்கே பார்க்குறோம், அவங்க வீம்பு பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பேர் எனக்கு தேவையில்லை, இவ்வளோ பெரிய கூட்டம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை ஆண்டவருடைய பணியை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்பு இல்லாத ஒரு பெரிய கூட்டத்தை விட அர்ப்பணித்து வந்து வருகின்ற ஒரு சின்ன கூட்டம் போதும் அப்படிங்கிறத இங்கே நம்ம வந்து பார்க்குறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை இதில் நம்ம பார்க்குறோம். நம்முடைய பெருமையான எண்ணங்கள், நம்முடைய மேட்டுமையான எண்ணங்கள் முன்னால் நிற்கும் அப்படின்னா கர்த்தர் வந்து செயல்பட மாட்டார், கர்த்தர் வந்து செயல்பட முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நான் என்னுடைய அப்படின்னு நம்ம நினச்சாலே கர்த்தருடைய செயல்பாடு வந்து அங்கே இருக்காது. என்றைக்கு வந்து ஆண்டவரே நீங்கள் தான் நீங்கள் தான் எல்லாம் சொல்லி ஒப்பு கொடுக்கமோ அன்னைக்கு கர்த்தர் செயல்படுவார். அவன் பெரிய காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாக செய்து முடிப்பார், சத்துருக்களை முறியடிப்பார், வெற்றியை தருவார். நாம் ஜெபம் செய்வோம்.
நல்ல பிதாவே, நின்றுடைய ஸ்தோத்திரிக்கிறோம். மீதியானியரை எப்படியெல்லாம் இந்த கிதியோன் மூலமாக நீர் வெற்றி பெறச் செய்தீர் என்பதை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முதல் பகுதியாக ஆண்டவரே நீர் சொன்ன ஒரு காரியம், முதலாவது நீர் சொன்ன காரியம் ஆண்டவரே, இவ்வளோ பெரிய கூட்டம் இது தேவையில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. பெரிய கூட்டத்தை கொண்டு அல்ல, ஒரு சின்ன கூட்டத்தை கொண்டு கூட நம்மால் ரட்சிக்க முடியும். அர்ப்பணிப்புள்ள ஒரு சிலரை வைத்துக்கொண்டு பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் எங்கள் தேசத்தில் உம்மால் தர முடியும் ஆண்டவரே. அர்ப்பணிப்பு இல்லாதவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய திறமை அல்ல, எங்களுடைய மேன்மை அல்ல, எங்களுடைய ஞானம் அல்ல கர்த்தாவே, எங்களுடைய பலன் அல்ல, எல்லாம் நீர்தான். உம்முடைய ஞானம், உம்முடைய பலன், அதை கொண்டு எங்கள் மூலமாக நீர் பெரிய காரியங்களை செய்யும். நாங்கள் கருவிகளாய் மட்டும் பயன்படுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.